Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நார்மல் மிஷின் வச்சு ஒரு சுடிதார் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நான் வந்து நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் வந்து நாலா நாலு ரூபா ஐம்பது காசு. ஒவ்வொரு சைடில் வந்து மூணு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி இருக்கும். நம்ம மொத்தமாக வாங்கினா நமக்கு அது வந்து கொஞ்சம் லாபமாக இருக்கும். இந்த நூல் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன க க கலர் தேவைப்படுதோ அது எல்லாமே இருக்கும் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கில். அது வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு இந்த பாபின் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, பாபினில் வந்து நம்ம இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கணும். இதை வந்து மிஷினில் த்ரெட்டு சுற்றின மாதிரி சுற்ற முடியாது. நம்ம வந்து நார்மலாக நம்ம கையில் பாபினில் வந்து கை வச்சு தான் நம்ம இந்த மாதிரி சுற்றிக்கணும். சுற்றும் போது நீங்கள் கொஞ்சம் டைட்டாக கரெக்டாக சுற்றிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு நல்ல ரீச் இருந்துச்சு, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நான் மெஹந்தி போட்டதுனால அதை கண்டினியூ பண்ண முடியல. இனி நான் மெஹந்தி ப்ளஸ் இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னோடய செகண்ட் ஒர்க்கு தான். நான் வந்து இது இதுக்கு முன்னாடிலாம் ஒர்க் பண்ணியும் பார்க்கல. ஆனால் வந்துடும் கொஞ்சம் நான் ஈஸியாக தான் தெரிஞ்சுது, அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இந்த சுடிதாரில் ட்ரை பண்ணியிருக்கேன். இது என்னோடய பழைய சுடிதார் தான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண சுடிதார். அதனால் கொஞ்சம் நெக் ஃபினிஷிங்லாம் நல்லா வந்திருக்காது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள். அந்த ஒர்க்கை மட்டும் க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாபினில் நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்குன்னு கேஸ் வந்து தனியாக வச்சுக்கோங்க, பாபின் கேஸு. ஏன்னா நம்ம இதில் உள்ள ஸ்க்ரூவை கொஞ்சம் லைட்டாக வந்து லூஸ் பண்ணி விட்டுருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக லூஸ் பண்ணி விடுவோம். அதனால் இது வந்து நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணாதீங்க. பண்ணுறதா பண்ணலாம், அதை டைட் பண்ணிவிட்டு லூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வரணும். நான் அதுக்கு ஏ அதுக்கு மேட்சிங்காக ஹேண்ட் எம்ப்ரா நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணுவோம்ல, ஸ்டிச்சிங் த்ரெட்டு, அதுதான் எடுத்திருக்கேன். அது நம்ம மேல் பக்கம் போடணும். பாபின் கேஸில் மட்டும்தான், பாபினில் மட்டும்தான் நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை சுற்றிக்கணும். இதில் மேலே போடுற நூல் வந்து நம்ம எப்போதும் போடுற மாதிரி த்ரெட்டு, ஷூயிங் த்ரெட்டே போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடிதாருக்கு தான் நான் இதை டிசைன் பண்ண போகிறேன். சிம்பிளான ஒரு கொடி டிசைன் தான். இந்த சுடிதார் பார்த்திங்கன்னா நெக்கு சைடு மற்ற எல்லா பக்கமே ஃபுல் பிளாங்காக ப்ளைனாக தான் இருந்தது. ஒரு டிசைனும் இல்லை. கீழே பார்டர் பார்த்திங்கன்னா பிங்க் கலரு ப்ளூ கலரில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நான் பிங்க் கலரை சூஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் பிங்க் மூடு கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக டில்ல டல்லாக தெரிஞ்சுது. ப்ளூ கொடுத்துருந்தா இன்னுமே அக்கே அட்ராக்டிவாக தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி என்ன கலர் இன்னும் போட்டிருந்தா சூட்டபுளாக இருக்கும்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் வேணுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஒரு நாள் இது, ஒரு நாள் மெஹந்தி, அந்த மாதிரி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஒர்க்கு தான். அதனால் நான் வந்து சுடிதாருமே நான் இது முத முதல்ல ஸ்டிச் பண்ண ஒர்க்கு. அதனால் நெக்கெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் நீட் ஃபினிஷிங்காக இருக்காது. நீங்கள் அதை வந்து பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி நான் வந்து நம்மளுடைய சுடிதாரை ராங் சைடு திருப்பிக்கோங்க. நம்மளுடைய ஒர்க்கை வந்து மார்க் பண்ணுறது எல்லாமே நம்மளுடைய நம்ம உள்ளே கொடுத்துருப்போம்ல லைனிங் கிளாத்து, அந்த கிளாத்தில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி நான் சும்மா சிம்பிளாக ஒரு கொடி டிசைன் மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் ஸ்ட்ரைட் லைன்லேயும் இந்த ஒர்க்கை பண்ணலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சைடுமே கொடுக்குறேன். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கொடி டிசைன் மாதிரி சிம்பிளாக கொடுத்துருக்கேன். எனக்கு அந்தளவுக்கு ட்ராயிங் வராது. கோலம்லாம் போடுவேன், ஆனால் ட்ராயிங் அந்தளவுக்கு வராது. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு கொடி டிசைன் மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா ட்ரா பண்ண தெரிஞ்சால் நல்லா ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மிஷின் வச்சு இந்த ஒர்க்கை க லைன்ஸ் எல்லாம் போட்டுட்டு நான் ப்ரூச்சஸ் மெட்டீரியலில் உள்ள லீஃப் சீக்வன்ஸும் ஃப்ளவர்ஸும் வச்சு அங்கங்கே கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வீடியோ வந்து உங்களுக்கு கிளிப்பு போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நல்லா நீட்டாக வந்து அந்த க லைன்ஸ் வந்து நீங்கள் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லைன் வந்து நல்லா தெரியும். என்கிட்ட ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக இல்லாதனால நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கேமராவில் வியூ ஆகலைன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் கரெக்டாக எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கினேன் இன்னும் ப்ராப்பராக வாங்கிட்டு உங்களுக்கு நான் போடுறேன். ஆனால் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போதெல்லாம் நமக்கு தெரியும், இது க மார்க் பண்ணும்போது தெரியல. இந்த மாதிரி ஒரு சி சிம்பிளான ஒரு கொடி டிசைன் மாதிரி தான் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் இதை ஸ்ட்ரைட் லைனாகவும் வரைஞ்சிக்கலாம், பூ போடுற மாதிரி, அதாவது அதெல்லாம் நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். டிசைன் நான் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதை ஃப்ளவரு, ரோஸ் முத கொண்டு இதிலெல்லாம் போடலாம். இந்த நார்மல் மிஷின் வச்சு நான் அதை உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது தொடர்ந்து என் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னோடய ஃபஸ்ட்டு டிசைனிங் வீடியோ தான் நம்ம நார்மல் மிஷினில். அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிட்டே இருந்துச்சு. அதாவது நம்ம பாபினில் நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். முதல்ல சுற்றுனது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் லூஸாக சு சுற்றிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு என்னாச்சுன்னா லூப் அடிக்கும் பார்த்திங்களா, நார்மலாக நம்ம து சுற்றும் போது கரெக்டாக சுற்றலைன்னா லூப் அடிக்கும்ல, அதே மாதிரி தான் இதுலேயும் அடிச்சுது. நான் அதை எடுத்துகிட்டு திருப்பி நான் உங்களுக்கு நீட்டாக ஸ்டிச் பண்ணது தான் காமிச்சிருக்கேன் வீடியோ கிளிப்பிங்கில். நீங்கள் சுற்றும் போது ஃபஸ்ட்டே அதை க கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் லூஸாகவோ இல்லது நீட்டாகவோ சுற்றாமல் இருந்துச்சுன்னா நமக்கு ட்ரெஸ்ஸில் வந்து லூப் அடிக்கும். இது வந்து நம்ம இப்போ சாதாரணமாக போடுற நமக்கு போடுற ஒர்க்கு தான். இந்த ஒர்க்கே நீங்கள் கஸ்டமருக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல லாபம் வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் எனக்கு பத்து ரூபா தான் செலவு. ரெண்டு நூல் ரெண்டே கண்டு மட்டும்தான் ஆச்சு. அதில் பாதி வந்து எனக்கு இருக்குது இன்னும். ஏன்னா நான் சிம்பிள் டிசைன் போட்டதுனால எனக்கு அது இருக்குது. மேபி கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தோன்னா ஒரு ரெண்டு க நூல் கண்டு, அதாவது ஃபுல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் ரெண்டு அல்லது மூணு தேவைப்படும். மிஞ்சி போனால் ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே நம்ம இந்த ஒர்க்கு ஸ்லீவ்லலாம் இது போடலாம். நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அது இருபது ரூபா தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். எனக்கு இது ஓகே தான், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இது செகண்ட் வீடியோ. ஆனால் பரவாயில்ல, நீட்டாக தான் வந்துருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ நம்ம ஸ்டிச்சிங் போயிடலாம். பேசிகிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து ஹேண்ட் த்ரெட்டை கொறுத்துட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு பழைய ரஃப் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது எப்படி வருது அப்படிங்கிறத. தையல் வந்து நம்ம இந்த மாதிரி சுருண்டுக்கிட்டு வருது பார்த்திங்களா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அதை நீங்கள் எடுத்த உடனே கட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டு விட்டுட்டிங்கன்னா தான் அது மற்ற இதோட ஸ்டிச் ஆகாமல் இருக்கும். நமக்கு தையலில் வந்து மிஷினில் வந்து நீங்கள் தையல் பெரிய தையலாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நம்ம எப்போதும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி சின்ன தையல் வைக்க வேண்டாம். கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கீழே உள்ள நூல் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்திங்களா, அதனால் அது நமக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக்கான மாதிரி இருந்தது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக வருது. முதல்ல ரஃப் கிளாத்தில் ஒன்றுக்கு ரெண்டு ஸ்டிச்சு போட்டு பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்திங்களா, ப்ளவுஸோ சுடிதாரோ மிஷின் ஹேண்டில் பண்ணும்போது எவ்வளோ வேகமாக தைப்போமோ. நான் வந்து பெடல் மிஷின் தான் வச்சுருக்கேன், மோட்ரு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. மோட்ரு வச்சுருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படியும் ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம எப்போதும் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த மாதிரி வேகமாக கொஞ்சம் ஸ்டிச் பண்ணாதீங்க, கொஞ்சம் மெதுவாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது எந்த லூப்பும் இல்லாமல் நீட்டாக வந்துருச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ அந்த ப்ளவுஸோ சுடிதாரோ அதில் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். இது நம்ம நிறைய சுடிதார் வந்து நம்ம ப்ளைனாக எடுத்திருப்போம், அதில் நெக்கில் வந்து எந்த ஒரு டிசைனும் இருக்காது. அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய டிசைன் ட்ரெஸ் வந்து நீட்டாக இருக்கும்.
மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த த்ரெட்டு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், ஹேண்ட் எம்ராய்டிங் த்ரெட்டு. அப்படி இருக்கும்போது நம்ம பிடிச்சி இழுக்கக்கூடாது. அதாவது ரொம்ப வேகமாக ப்ரெஸ் பண்ணிங்க பண்ணாதீங்க, அப்படின்னா போய் நூ ஊசி போய் சிக்கிக்குது. அது மாதிரி அப்படியெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக, எப்போதும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். மெதுவாக பெடல் பண்ணுங்கள். பெடல் பண்ணுறவங்க அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அது ஈஸியாக வந்துடுது. எனக்கு ரெண்டு தடவை நான் ஸ்டிச் பண்ணி பார்த்தேன், அது கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் சுடிதாரில் ஸ்டிச் பண்ணுறேன். சுடிதார் ஆகட்டும் ப்ளவுஸ் ஆகட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், நான் இது வந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாள் ஆன ப்ளவு சுடிதாரு. இதில் என்னென்னா நம்ம எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருப்போம், நெக்கு ஸ்லீவு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி போட்டாச்சு இந்த சுடிதார்லாம். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஹேண்ட் எம்ராய்டிங் மிஷினில் தைக்கும்போது கொஞ்சம் கவனமாக தைக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டுமே அட்டாச் பண்ணியாச்சு பார்த்தீங்களா, அதனால் கீழே பேக் நெக் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஃப்ரண்ட் நெக்கு பண்ணும்போது நமக்கு அது கூட சேராமல் கொஞ்சம் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் முதல்லையே நம்ம வந்து இப்போ வந்து நான் பழகுறதுனால நான் போட்டு காமிச்சிருக்கேன், நீட்டாக தான் வந்திருக்கு. கொஞ்சம் பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் இப்போ ஸ்லீவு ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா, ப்ளவுஸுக்கு பேக் நெக் போடுறீங்கன்னா ப்ளவுஸு பேக் நெக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயின் பண்ணாமல் முதல்ல பேக்கை முடிச்சுட்டு இந்த டிசைனெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்லீ ஸ்லீவ்லேயும் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்லீவை பாடியோடு அட்டாச் பண்ணாமல் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்லீவை மார்க் பண்ணிவிட்டு அதை ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ ப நான் வந்து கொஞ்சம் பின் கழுத்து ஜாயிண்ட் ஆகாமல் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணேன். இந்த பாருங்கள், மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு லைன் நான் போட்டு காமிக்கிறேன். காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு நான் வீடியோவில் சொன்ன மாதிரி தான், அதாவது நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மெதுவாக அடியில் வந்து எந்த கிளாத்தும் நம்மகிட்ட அட்டாச் ஆகாமல் பார்த்து மெதுவாக நம்ம போட்ட லைன்ஸ் மேலே அந்த டிசைனை வரைஞ்சிக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் நம்ம டிசைனு. இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அழகான ஒரு மிஷின் எம்ப்ராய்டிங் மாதிரியே தான் இருந்தது. முடித்ததுக்கப்புறமா எடுக்கும்போதும் பார்த்து எடுங்க, ஏன்னா போய் நூல் சிக்கி சிக்கு விழாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூலை விட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு அதை திருப்பி விட்டுட்டு அந்த ஃபுட்டரை எடுத்து விட்ருங்க. சரியா? இந்த பாருங்க, இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இடையில இடையில கொஞ்சம் திக்காக இருக்குது. என்னென்னா நம்ம உள்ளே ஃபஸ்ட்டே நம்ம சுற்றினோம் பார்த்திங்களா, அந்த பாபின் வந்து கரெக்டாக நம்ம சுற்றாமல் இருந்தால் அந்த மாதிரி லூப் அடிக்குது. அதையும் நம்ம பார்த்துக்கணும். முதல்ல சுற்றும் போதே கரெக்டாக டைட்டாக சுற்றிக்கோங்க. எப்போதும் நம்ம மிஷினில் எப்படி த்ரெட்டு பாபினில் சுற்றுவோமோ அதே மாதிரி தான் இதில் சுற்றணும். ஆனால் வந்து என்னென்னா நம்மளுடைய மிஷினில் சுற்றாமல் நம்ம கையிலே சுற்றுறோம் பாபினில், அவ்வளோதான். அதை வந்து இந்த கரெக்டாக ஒன்று போல் சுற்றிட்டிங்கன்னா அந்த தையல் வந்து நீட்டாக வருது.
ரெண்டே ரெண்டு விஷயந்தான் கவனிக்கணும். பாபினில் நூல் வந்து கரெக்டாக சுற்றிக்கோங்க. அப்புறம் வந்து த்ரெட்டு நம்ம பெடல் பண்ணும்போது நிதானமாக பண்ணுங்கள், அவ்வளோதான். நம்ம எப்போதும் தைக்கிற மாதிரி ஸ்பீடாக தைக்க வேண்டாம், பெடல் பண்ண வேண்டாம். அடுத்து நம்ம இந்த ப்ளவுஸு சுடிதார் ப்ளவுஸ் ஆகட்டும் சுடிதார் ஆகட்டும் நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடியே நம்ம ஒர்க்கை முடிச்சிடணும். அப்போ தான் அந்த ஒர்க் வந்து பின்னாடி எந்த கிளாத்தும் நம்ம அட்டாச் ஆகாமல் நீட்டாக இருக்கும். நான் இன்னொரு லைன் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு அதை அதுக்கப்புறம் நான் முடித்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதாவது நெக்கு மட்டும் இப்போ ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவுக்கு வந்து நான் வந்து சிம்பிளாக ஒரு மூணே ஒரு கர்வ் மட்டும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். இதில் வந்து சிலது கவர் ஆகலை ட்ராயிங் பண்ணதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ண பிறகு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நெக்கில் ஒரு மூணு லைன் கர்வ் லைன், அதாவது ஒரு கொம்பு டிசைன் மாதிரி கொடுத்துருக்கேன், கொடி டிசைன் மாதிரி. ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூணே லைன் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அங்கங்கே கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அது வந்து நம்ம நார்மலாக மிஷினில் வந்து நீட்டாக பாபினில் சுற்றலைன்னா இந்த மாதிரி அந்த லூப் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி சிம்பிள் ஒர்க்காக தான் முடிச்சிருக்கேன். ஸ்லீவில் ஸ்டிச் பண்ணது உங்களுக்கு கரெக்டாக தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடி டிசைன் பிளா சும்மா சிம்பிளாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடி டிசைனுக்கும் ஸ்லீவில் ஒரு மூணு கொடி போட்டிருக்கேன்ல, அந்தக்கும் நான் இந்த மாதிரி ப்ரூச்சஸ் கிட்டு ஆல்ரெடி நம்மகிட்ட இருந்துச்சு. அதில் வந்து இந்த மாதிரி லீஃப் சீக்வன்ஸும் ஃப்ளவருக்கு ஃப்ளவரும் இருக்குது. அதை நான் அங்கங்கே கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான ப்ரூச்சஸ் டிசைன் மாதிரி தான் வரும் இது பார்க்குறதுக்கு. நம்ம மிஷினில் அந்த எம்ப்ராய்டிங் நூலை வச்சு போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு எடுத்துக்கோங்க, த்ரெட் அண்ட் நீடில் எடுத்துக்கோங்க. அங்கங்கே அந்த கொடி டிசைன் இருக்குது பார்த்திங்களா, அங்கங்கே நீங்கள் வந்து இந்த லீஃப் சீக்வன்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லீஃப் சீக்வன்ஸில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். ஒரு ஹோல்ஸ் வழியாக நீடியில் பஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த ஹோல்ஸ் வழியாக நீடியில் கீழே விட்டு எடுத்துருங்க. இப்படி போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா, நீங்கள் லீஃப் சீக்வன்ஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பேர்ல் பீட் இருக்குது பார்த்தீங்களா, three mm four mm pearl bead golden colour அந்த மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது அங்கங்கே ஃப்ரெஞ்ச் not வச்சு போட்டுக்கலாம், லீஃப் ஃப்ரெஞ்ச் not போட்டுக்கலாம், அல்லது லாங் ஃப்ரெஞ்ச் not இந்த மாதிரி நீங்கள் அதை டிசைன் பண்ணிக்கோங்க. அந்த டிசைன் மட்டும், அதாவது கொடி மாதிரி போட்டிருக்கிறது மட்டும் நான் வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் நார்மல் டெய்லரிங் மிஷினில் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து உங்களுக்கு நான் இதை விட கிளியராக அனுப்புகிறேன், கிளியராக நான் எடுத்து போடுறேன். ஏன்னா இதில் வந்து சரியாக கிளியர் ஆகலை, அந்த ஸ்டாண்டு வந்து என்கிட்ட இல்லாதனால அது உங்களுக்கு ப்ராப்பராக வரல. நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து கண்டிப்பாக நான் கரெக்டாக கொடுக்குறேன், ட்ரை பண்ணுறேன். அந்த ஸ்டாண்டை கரெக்டாக இது பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கரெக்டாக அந்த ஸ்டிச் பண்ணுறது இன்னுமே கிளியராக தெரிகிற மாதிரி இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் கிளியராக இல்லை. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு இதை விட வேறு டிசைன் ஸ்லீவில் போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணாத ஒரு ஸ்லீவில் நம்ம பேக் நெக் பண்ணும்போது உங்களுக்கு அது கொஞ்சம் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் ஸ்டி இந்த சுடிதாரை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஸ்டிச் பண்ணி. அதனால் நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் துணி நிறைய இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுது. இதே இது நம்ம ஸ்டிச் பண்ணாமல் ஒரே ஒரு ஃபோல்டர் ஃப்ரண்ட் சைடு மட்டும் வச்சுட்டு பண்ணால் இன்னுமே நீட்டாக தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அதை கொடுக்குறேன். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அங்கங்கே நான் லீஃப் சீக்வன்ஸும் ஃப்ளவரும் கொடுத்துட்டு கடைசியாக வீடியோ உங்களுக்கு கிளிப் ஆட் பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணாமல் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அந்த பாருங்கள், இப்போது இதில் நீட்டாக காமிச்சிருக்கேன். இதில் உங்களுக்கு தெரியும். எக்ஸஸாக உள்ள த்ரெட்டெல்லாம் நீட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொடி டிசைனில் நான் அங்கங்கே க்ரீன் கலரில் உள்ள லீஃப் சீக்வன்ஸ் கொடுத்துருக்கேன். கலர் வந்து எல்லோவும் ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுதா என்னென்னு தெரியல. நேரில் பார்க்கும்போது எனக்கு நீட்டாக தெரிஞ்சுது. வீடியோ கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி லீஃப் சீக்வன்ஸை வச்சு ஸ்டிச் பண்ண பிறகு பி செவன் தௌசண்ட் க்ளூ வச்சு நான் அந்த ஃப்ளவரை ஒட்டிடுறேன். ஏன்னா பிளாங்காக இருக்க மாதிரி இருக்குது அந்த லாஸ்ட்டில். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஃப்ளவர் சீக்வன்ஸையுமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அந்த மாதிரியும் பண்ணிக்கோங்க. நான் இந்த நார்மல் ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுனால வரல. அதனால் பி செவன் தௌசண்டே போட்டு ஒட்டிடுறேன். பி செவன் தௌசண்டே யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு வந்து கீழே விழாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஃப்ளவர் சீக்வன்ஸுமே நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதனால் நீங்கள் அதை ஸ்டிச் பண்ண கூட செஞ்சுக்கலாம். நான் சும்மா கம் போட்டு ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ கிளியராக அதை ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து ட்ராயிங் அண்டு ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். சாரி ஃபார் the inconvenience, ஏன்னா எனக்கே கஷ்டமாக இருந்தது. அதனால தான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம நீட்டாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனல் தொடர்ந்து இந்த மாதிரி என் வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை வச்சு நம்ம மிஷினில் நார்மல் மிஷினில் பண்ணுற எம்ப்ராய்டிங் ஒர்க்கு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங். இது ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு தான் ஒட்டியிருக்கேன். எதுவுமே விழாது. ஆனால் இந்த ஃப்ளவரை ஸ்டிச் பண்ணவும் முடியும். நீங்கள் வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது கிட்ஸோட ஃப்ராக்லாம் எடுத்திங்கன்னா ப்ளைனாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணலாம். கிட்ஸு ஃப்ராகு, நம்மளுடைய ப்ளவுஸில் கொடி டிசைன்லாம் ஒரே சைடு மட்டும் பண்ணுங்கள், ரைட் சைடு மட்டும் பண்ணிக்கலாம். நான் இது போட்டு பழகுறதுக்காக நான் டபுள் சைடு போட்டிருக்கேன். இது சிங்கிள் சைடு போட்டிருந்தா இன்னுமே சூப்பராக வந்திருக்குமோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுது? சிங்கிள் சைடே போட்டிருந்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மேலே வந்து பிளாங்காக இருக்குது பார்த்தீங்களா, லீஃப் சீக்வன்ஸ் வைக்காமல் அந்த இடத்துல மட்டும் நான் மூணு ஃப்ளவர் சீக்வன்ஸை கம் போட்டு ஒட்டிடுறேன். இது நேரில் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது. அந்த கொடி டிசைன் இன்னுமே நம்ம ப்ராப்பராக வரைஞ்சிருந்தால் இன்னும் சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் நார்மல் பெ மிஷின் வச்சுருந்தீங்க, பெடல் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்டுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லீஃப் சீக்வன்ஸ் இல்லைன்னா அங்கங்கே நீங்கள் ஃப்ரெஞ்ச் நாட்டு கொடுங்க. அது ஃப்ரெஞ்ச் நாட்டு இல்லை லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு ஒன்று ஒன்று கொடுத்தீங்கன்னா அது கொடி டிசைன் மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டை வச்சுட்டு ஈஸியாக ஒரு சுடிதாரை வந்து ப்ளைன் சுடிதாரை நம்ம டிசைன் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கீப் வாட்சிங். Thank you.